அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அல்லது முழு பாலஸ்தீனை நோக்கிய அந்த பயணம் பல தடைகளை தாண்டி வருகிறது என்பதை சொன்னோம். நேற்று ஆடம் போஹ்லர் என்ற அமெரிக்காவினுடைய சிறப்பு அதிகாரம் பெற்ற அதிகாரி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதையும், ஹமாஸை புரிந்து கொண்டால் நமக்கு பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், ஹமாஸுடைய தேவைகள் என்ன என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன், ஆகவே ஒரு வாரத்தில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டிவிடுவோம் அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதோடு அவர் மீது பல அவதூறுகளை இஸ்ரேல் ஏவி விட்டிருக்கிறது, எங்களை தெரியாமல் நீ எப்படி பேசுவாய் என்று. ஆனால் அவர் அதற்கு நெத்தியில் அடித்தால் போல் மீண்டும் நாங்கள் ஒன்றும் இஸ்ரேலுடைய ஏஜெண்ட் அல்ல என்று பேசியிருக்கிறார். அவர் இப்பொழுது முக்கியமாக கவனம் செலுத்துவது அமெரிக்காவினுடைய இஸ்ரேலி சிட்டிசன்ஸ், இஸ்ரேலிய பிரஜைகளை அழைத்து செல்லப்பட்டவர்கள் விட வேண்டும் என்று ஹமாஸிடம் பேசியிருக்கிறார். அது அவரிடத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பதில் சொல்லுது அல்லது ஆடம் போஹ்லர் பதில் சொல்லுகிறார் என்ற நிலை வந்திருக்கிறது. இது ஒரு தலைகீழ் மாற்றம். அது இஸ்ரேலில் உள்ள எல்லோருக்கும், அதாவது இந்த பாசிச சியோனிச சிந்தனை உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. ஹமாஸுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து விட்டது என்று இஸ்ரேலே சொல்லுகிறது. போக்லருடைய பேச்சு ஹமாஸுக்கு அதிகமான தைரியத்தை கொடுத்து விட்டது என்று. ஆனால் இன்னும் உணவுப் பொருட்களை ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித அடிப்படையிலான உதவிகளை இஸ்ரேல் அனுப்பவில்லை, மிகவும் குறைவாகவே செல்கிறது என்று சிலர், இல்லை எதுவுமே செல்லவில்லை, மிகவும் கடுமையான விதிகளை விதித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதனால் காசாவில் இருந்த டீசாலினேஷன் பிளான்ட் சொல்லக்கூடிய கடல் நீரை சுத்திகரிக்கக்கூடிய அந்த ஆலைகள் வேலை செய்யவில்லை, அதனால் குடிநீருக்கு தட்டுப்பாடு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் பவரையும் கட் பண்ணி விட்டுருக்குது எலக்ட்ரிசிட்டியை, அதனாலையும் இந்த பிளான்ட்டுகள் வேலை செய்யலை. அமெரிக்கா கொலம்பியா யூனிவர்சிட்டி மாணவர்கள் கொலம்பியா யூனிவர்சிட்டி கொடுத்துருந்த $400 மில்லியன் வந்து கட் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டியில் உள்ள எல்லா மாணவர்களுமே ப்ரோ பாலஸ்தீன், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதனை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் ஆன்டி செமிட்டிசிசம், அது அமெரிக்காவில் வேலை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். பெரிய சுதந்திர நாடு என பீட்டிக்கொள்ளும் அமெரிக்கா மாணவர்களுக்கு பேச்சு உரிமையும் கருத்து உரிமையும் சிந்தனை உரிமையும் வழங்க மாட்டேன் என்கிறது என்ற உண்மை பெரிய அளவில் முன்னுக்கு வந்திருக்கிறது. ஆடம் போக்லர் இப்பொழுது இஸ்ரேலை மிரட்டி இருக்கிறார். உனக்கு நாங்கள் தருகின்ற அல்லது விற்பனை செய்கின்ற ஆயுதங்களை இனி நிறுத்தி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக மிகப்பெரியதொரு சிக்கலில் இஸ்ரேல் மாட்டியிருக்கிறது. அடுத்தது ஹிந்து ரஜப் குரூப் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய எல்லா தகவல்களையும் இஸ்ரேலிய கம்ப்யூட்டர்களிலிருந்து ஹேக் பண்ணி எடுத்திருக்கு. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்படைந்து இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியே எங்கேயும் செல்ல முடியாது. இஸ்ரேலிய மக்கள் நிறைய வெளியில் போயிட்டே இருக்காங்க. ஆனால் இராணுவத்தினர் போக முடியாத ஒரு சூழலை ஹிந்து ரஜப் குரூப் ஏற்படுத்தி இருக்கிறது. இது சாதாரண சாதனை அல்ல, மிகப்பெரியதொரு சாதனை. அடுத்தது வெஸ்ட் பேங்கு நேற்று ஜெனினில் பயங்கரமான சண்டை ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸுக்கும் இஸ்ரேலுக்கும். போராளிகள் இஸ்ரேலிய படையை 3 முறை துரத்தி அடித்திருக்கிறார்கள். இப்பொழுது மிக அதிகமான படையை இஸ்ரேல் அனுப்பியிருக்கிறது. அங்கே ஒரு 12 வயதான ஒரு பெண்மணியை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. இதில் இன்னொரு நயவஞ்சகத்தனத்தை மேற்கு கரையில் செய்கிறது இஸ்ரேல். அது என்னவென்று சொன்னால், இப்பொழுது இந்த ஒப்பந்தத்தின்படி விடுதலை செய்யப்பட்ட பல பாலஸ்தீன மக்களை மீண்டும் கைது செய்கின்ற ஒரு அசிங்கமான வேலையை செய்கிறது. இதற்கு போதுமான அளவுக்கு உதவிகளை பாலஸ்தீன் அதாரிட்டி என்ற முனாஃபிக் அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நேற்று அப்துல் ரஹ்மான் அபு முனா என்ற ஒரு சகோதரரை, அவர் எந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸையும் சேர்ந்தவராக தெரியவில்லை, அவரை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மிருகத்தனமாக பாலஸ்தீன் அதாரிட்டி நடந்து கொள்கிறது. இதையும் தாண்டித்தான் அங்கே அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று பெத்லஹேமிலும் நடந்த சண்டையில் இஸ்ரேலிய இராணுவத்தை திருப்பி ஓட விட்டு இருக்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளால் 3 அப்பாவிகளை இஸ்ரேலிய இராணுவம் கொலை செய்திருக்கிறது. அதன் பிறகு லெபனானிலிருந்து நேற்று அதிர்ச்சியான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லா நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், இராணுவத்திடமும் தரமாட்டோம், இஸ்ரேல் லெபனானுடைய எல்லைகளில் இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் தாக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. ஹூத்திஸ் நாங்கள் கொடுத்த கால வரையறை நிறுத்தி முடிவடைகிறது, ஆனால் நாங்கள் ரெட் சி பிளாக்கேடை தொடங்க இருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.